வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தென்காசி மாவட்டத்தினுடைய நிர்வாக குழு கூட்டம் இப்போது நிறைவடைந்துள்ளது. இந்த நிர்வாக கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய மாநில தலைமை அறிவித்திருக்கக்கூடிய 10 மாத செயல் திட்டம் ஏகத்துவ தந்தை இப்ராஹிம் நபி அழகிய முன்மாதிரி என்ற செயல் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் ஒரு தலைப்பின் கீழ் செயல் திட்டத்தை மையப்படுத்தி எங்களுடைய பிரச்சாரங்களை நாங்கள் வடிவமைத்துள்ளோம். அந்த அடிப்படையில் அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தினுடைய செயல் திட்டமாக இப்ராஹிம் நபி இளமை பருவத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி கழித்தார்கள் என்ற செயல் திட்டத்தின் கீழ் எங்களுடைய பிரச்சாரத்தை மிக வீரியமான அளவில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் சமீப காலமாக நம்முடைய பகுதிகளில் இளைஞர்கள் மிகவும் வழிகேட்டிலும் போதை பழக்க வழக்கத்திலும் கஞ்சா போன்ற சமூகத்தை சீரழிக்கக்கூடிய வழிகேடுகளில் மட்டுமல்லாமல் சூதாட்டத்தில் இளைஞர்கள் ஈடுபட்டு வருவதை கருத்தில் கொண்டு இப்ராஹிம் நபியுடைய இளமை பருவம் இவ்வாறு இருந்தது என்ற அடிப்படையின் கீழ் போதைகளுக்கு எதிராக சூதாட்டத்திற்கு எதிராக மிகவும் வீரியமான ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துள்ளோம். அதனைத் தொடர்ந்து எதிர்வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இணை வைப்பை வேறறுத்த இப்ராஹிம் நபி என்ற தலைப்பின் கீழ் எங்களுடைய செயல் திட்டத்தை வடிவமைத்திருக்கின்றோம். அந்த செயல் திட்டத்தின் கீழ் சமூகத்தில் நிலவியிருக்கக்கூடிய இணை வைப்பு போன்ற அனாச்சாரங்களுக்கு எதிராக பிரச்சாரங்களை கட்டமைக்க வடிவமைத்துள்ளோம். கடந்த பல்லாண்டு காலமாக எங்களுடைய பிரச்சாரம் தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியில் இணை வைப்புக்கு எதிராக மௌட்டிகங்கள், வரதட்சணை, வட்டி, இன்னும் சமூக தீமைகளுக்கு எதிரான பிரச்சாரத்தின் மூலமாக பல மாற்றங்கள் இந்த தமிழ் பேசக்கூடிய சமூகம் கண்டுள்ளது. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த செப்டம்பர் மாதத்தில் ரபியுல் அவ்வல் என்ற ஒரு மாதம் நபிகள் நாயகத்தை புகழ்கின்றோம் என்ற பெயரால் சமூகத்தில் மிகவும் ஒரு அருவருக்கத்தக்க இறை தூதர் காட்டாத ஒரு வழிமுறை மௌலூத் என்ற பெயரால் அரபிக் கவிஞர்கள் வடிவமைத்த இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு அனாச்சாரத்தை தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியில் வந்து மௌலவிகள் என்ற பெயரால் இருக்கக்கூடிய வழிகேட்டை பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு நடைமுறை வந்து இந்த சமூகத்தில் இருக்குது. இதை களையும் வகையில் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் இணை வைப்பை வேறறுத்த இப்ராஹிம் நபி என்ற தலைப்பின் கீழ் எங்களுடைய பிரச்சாரத்தை நாங்கள் மிக தீவிரமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று இன்னைக்கு முடிவு செஞ்சிருக்கிறோம். எங்களுடைய மாவட்டத்திற்குட்பட்ட தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இளைஞர்களை ஒருங்கிணைத்து, இளைஞர்களை ஒருங்கிணைத்து இந்த பிரச்சாரங்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் எல்லா மக்கள் மத்தியிலும் கொண்டு சேர்க்கக்கூடிய வகைகளில் எங்களுடைய பிரச்சாரத்தை அமைத்து இன்னும் எஞ்சியிருக்கக்கூடிய இந்த மௌலூது குப்பைகளை அந்த மக்களை வீதியில் எறிந்து இந்த அனாச்சாரத்திற்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய வகைகள் எங்களுடைய பிரச்சாரத்தை நாங்கள் அமைப்பதற்கு திட்டம் தீட்டியுள்ளோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதங்களிலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு இந்த சமூகத்தில் தன்னுடைய வாழ்க்கை முறையை முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார்களோ அந்த வாழ்க்கை முறையை இந்த சமூகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வகைகளில் எங்களுடைய பிரச்சார களத்தை அமைப்பதற்கு நாங்கள் எங்களுடைய அனைத்து விதமான முடிவுகளையும் எடுத்திருக்கின்றோம்.
இது குறித்து நீங்கள் ஏதாவது பொதுக்கூட்டம் நடத்த மாதிரி இருக்கா?
இந்த திட்டத்தின் கீழே தென்காசி மாவட்டத்தில் முக்கிய நகரங்களை மையப்படுத்தி ஒரு 4 பொதுக்கூட்டம் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பகுதிகளிலும் சுமார் கிளைகளுக்கு உட்பட்ட மக்களை அரவணைத்து அந்த மக்கள் கலந்து செல்லக்கூடிய வகைகளில் சுமார் 15க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய விளக்க கூட்டமும் நாங்கள் வந்துட்டு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இதெல்லாமல் வந்துக்கிட்டு இந்த அனாச்சாரத்திற்கு எதிராக இன்னும் பல வகைகளில் மக்களை தனிநபர்களாக சந்தித்தோ குழுவாக சந்தித்தோ கையேடுகளின் மூலமாக புத்தகத்தின் மூலமாக இந்த அழைப்பு பணியை நாங்கள் வீரியப்படுத்தக்கூடிய வகைகளில் திட்டமிட்டிருக்கோம்.